ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு வரைவா போற்றி. பாதுவாதி பிதாமகஸ்ய நிஜம வியாபார பாத்திரே ஜலோ பశ్చాత్పన్నகசாயினோ பகவத பாதோதகம் பாவனம் பூஜஸ்சம்புஜடா விபூஷணமனே ஜகுனோர்மகர்ஷேரிஜம் கன்யா கல்மஷநாசினி பகவதே பாகீரதி பாதுனஹ. மஹாளய பக்ஷ அமாவாசை தினத்துல ஜெகன்மாதாவினுடைய கங்காவினுடைய தரிசனம், கங்காதேவியினுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கும் அனுகிரகமாக்கி தரப்படுறது. கங்கையினுடைய பிரவாகமே, கங்கையினுடைய தரிசனமே திவ்யமான அனுகிரகமாக்கி தரவல்லது. ஜெகன்மாதா பாரத தேசத்துல திவ்யமான பூஷணமா நமக்கு அனுகிரகம் பண்றார். ஹிமாச்சல பர்வதத்துல சிவபெருமானுடைய ஜடாஜூடத்துல சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணின திவ்யமான புண்ணிய தீர்த்தம் அது. பிரம்மலோகத்துல வாமனாவதாரம் எடுத்த பொழுது வாமனாவதாரத்தினுடைய திவ்யமான திருவடியாகப்பட்டது பிரம்மலோகத்துக்கு போகிறது. அந்த திருவடியில பிரம்மாவாகப்பட்டவர் அதனால் வரைக்கும் தன்னுடைய கரங்கள்ல வச்சுட்டு இருக்கக்கூடிய காயத்ரி தீர்த்தத்தினால பாத பூஜை பண்ற, தேடி வரதை விடப்படாதே அப்படின்னு பாத பூஜை பண்ற. பிரம்மா பாத பூஜை பண்ற அளவுக்கு அவருடைய கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய கமண்டலு தீர்த்தம் இல்லை, அவருடைய பாதம் நனையல்ல. பாதம் மட்டுமல்ல, நான்கு விரல்கள் ஐந்து விரல்கள் நனையல்ல. வாமனாவதார மூர்த்தியினுடைய காலில் இருக்கக்கூடிய நகம் மட்டுமே நனைஞ்சதா, அதுதான் கங்கை. பிரம்மலோகத்திலேயே இருந்த கங்கை நாமெல்லாம் வேண்டி கேட்டுக்கொண்டதற்காக பகீரதனுடைய திவ்யமான தபசுனால அவருடைய முன்னோர்கள் உத்தாரணம் அடைய வேண்டி, நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ண வேண்டி தேவலோகத்துல இருந்து, அதாவது பிரம்மலோகத்துல இருந்து சொர்க்கலோகம் பர்யந்தம், சொர்க்கலோகத்துல இருந்து அமராவதி பட்டணம் வந்து அமராவதி பட்டணத்திலிருந்து ஹிமாச்சல பர்வதத்துல சிவபெருமான் தன்னுடைய ஜடாஜூடத்துல தாங்கி பூமியில கொண்டு வந்து விடக்கூடிய திவ்யமான கஷேத்திரமே ஹரத்வார். ஹரித்வார்ங்கிற இடத்துல அதன் வழியாக காசி கஷேத்திரத்தை அடைஞ்சு காசியில முன்னோர்கள் எல்லாம் உத்தாரணம் அடைய வேண்டி, நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நல்கதி அடைய வேண்டி கங்கைய காசியில யாரெல்லாம் தரிசனம் பண்றாலோ பரம பவித்திரமாயிடுறா. அப்படி பரம பவித்திரமாக்கி தரக்கூடிய கங்கையினுடைய சௌலபியமான தரிசனம் நமக்கு எல்லோருக்கும் ஆனந்தமயமாக்கி தரப்படுறது. பார்க்க, கேட்க, அனுபவிக்க, ஸ்நானம் பண்ண, புரோக்ஷணம் பண்ணிக்கன்னு ஒரு வசதியான தீர்த்தம் இப்படி மகாலய அமாவாசை காலத்துல இருக்கக்கூடிய இடத்திலேயே நம்முடைய முன்னோர்கள் உத்தாரணம் அடைய வேண்டி நாமும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நமக்கும் அனுகிரகம் என்றா நம்முடைய பித்ருக்கள் எல்லாம் நல்கதி அடைய வேண்டும். மகாலய பட்ச அமாவாசையில வசூருத்ர ஆதித்ய ஸ்வரூபாம்னு அவள் எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிப்போம். அத்தனை பேருக்கும் அனுகிரகமாக்கி தரக்கூடிய கங்கையினுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். ஜெய் கங்கா மையா கி.
ஜெய்.